ரஜினியின் சூப்பர் ஸ்டார் பட்டம் நடிகர் விஜய்க்கு தான். இது குமுதம் வார இதழ் வெளியிட்ட கருத்து கணிப்பின் முடிவு. இப்படி வெளியானதும் அஜித் ரசிகர்களுக்கும் விஜய் ரசிகர்களுக்கும் இடையே முகநூல் பக்கத்தில் மோதல்கள் ஒருபுறம் வலுக்க, அஜித் மனைவியான ஷாலினியின் முகநூல் பக்கத்தில் நடிகர் விஜயை பற்றி குமுதம் வெளியிட்ட சூப்பர் ஸ்டார் கருத்து கணிப்பு பற்றி ஷாலினி தன் முகப்புத்தகத்தில் கூறுவதாக, அஜித் எப்பொழுதுமே முதல் தலைதான் என்றும் அவருக்கு அடுத்த சூப்பர் ஸ்டார் பட்டம் தேவையில்லை என்றும், இந்த கருத்து கணிப்பை பற்றி ரசிகர்கள் யாரும் கருத்து தெரிவிக்க வேண்டாம், நமக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது என பகிரப்பட்டுள்ளதாக கூறப்பட்டது. இந்நிலையில் இம்மாதிரியான கருத்தை தான் பகிரவில்லை என்றும் தன் பெயரில் இயங்கும் முகநூல் பக்கம் பொய்யானது என்றும் மறுப்பு தெரிவித்துள்ளார் அஜித்தின் மனைவி ஷாலினி. பிரதமர் நரேந்திர மோடி தொடங்கி குடியரசுத் தலைவர் பிரணாப் முகர்ஜி வரை பலரும் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தும் நிலையில் பிரபலங்களின் பெயர்களை கொண்டு இயங்கி வரும் போலி முகநூல் பக்கங்களை எப்படி அடையாளம் காண்பது என்பது பெரும் சவாலாகவே உள்ளது. Sheikh Fareed, Redpix news.